திமுகவுக்கு எதிராக சாட்சி சொன்ன ஐந்து கலெக்டர்கள். அமலாக்கத்துறைக்கு சீக்ரெட் அவுட்டானால் முக்கிய அமைச்சருக்கு ஏழு ஆண்டு சிறை. மு க ஸ்டாலின் அதிர்ச்சி முடிவு எடுத்ததின் பின்னணி ரகசியம் கசிந்தது. வணக்கம் நண்பர்களே. மு க ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியில் ஊழல் செய்யாத அமைச்சர்களே இல்லை. அந்த அளவுக்கு திமுகவும் ஊழலும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்பது போலவே இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பொன்முடி, செந்தில் பாலாஜி என்ற இரண்டு அமைச்சர்களின் பதவி பறிக்கப்பட்டுள்ளதை அடுத்து இன்னும் பலரது பதவிகள் பறிக்கப்பட உள்ளன. குறிப்பாக திமுகவின் duruimurugan நீர்வளத்துறை அமைச்சராக செயல்பட்டு வந்தார். ஆனால் தற்போது அவரது நீர்வளத்துறையை சார்ந்த கனிம வளத்துறை, சுரங்கத்துறை ஆகியவற்றை பறித்திருக்கிறார் மு க ஸ்டாலின். இது திமுக வட்டாரங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதற்கு முக்கிய காரணம் இந்த கனிம வளத்துறையை துரைமுருகனிடத்தில் கொடுத்ததிலிருந்தே கடந்த நான்கு ஆண்டுகளாக ஏகப்பட்ட புகார்கள் வந்து கொண்டு இருக்கிறதா. குறிப்பாக மணல் குவாரி கான்ட்ராக்டில் ஏகப்பட்ட சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக ஏற்கனவே அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. அதோடு மணல் குவாரியை ரெய்டு செய்து சேட்டலைட் மூலமாக மொத்த ஆவணங்களையும் அமலாக்கத்துறை கைப்பற்றியது. இது சம்பந்தமாக மணல் குவாரி கான்ட்ராக்டர்கள் உண்மையை மூடி மறைத்த போது ஐந்து மாவட்ட கலெக்டர்களை அழைத்து விசாரணை நடத்தியது அமலாக்கத்துறை. ஆனால் தமிழக அரசு மாவட்ட ஆட்சியாளர்கள் இடத்தில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் தடை கோரினார்கள். ஆனால் அந்த வழக்கின் இறுதியில் விசாரணை நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதால் ஐந்து மாவட்ட கலெக்டர்களிடத்தில் மணல் குவாரி முறைகேடுகள் குறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. அப்போது சில கலெக்டர்கள் இந்த மணல் கொள்ளை குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் அனைவரும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரின் உத்தரவின் பேரில் மணல் அள்ளுவதால் எங்களால் அதை தடுக்க முடியவில்லை. நாங்கள் தடை போட்டாலும் அடுத்த நாளே அமைச்சர் அனுமதி கொடுத்து விடுகிறார். இதன் காரணமாகவே ஒரு கட்டத்தில் நாங்கள் தடுப்பதை நிறுத்திவிட்டோம் என்று திமுகவுக்கு எதிராக சாட்சி சொல்லி அப்ரூவர் ஆகிவிட்டார்கள். இந்த வழக்கு கூட உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில்தான் உள்ளது. இதன் காரணமாக duruimurugan மீது தொடர்ந்து திமுகவிற்கு புகார் வந்த வண்ணமே உள்ளன. அதோடு திமுகவில் அதிக வருமானம் வரக்கூடிய இலக்காக கவனித்து வரும் அமைச்சர்கள் திமுக குடும்பத்திற்கும் மாதந்தோறும் ஒரு தொகையை கப்பம் கட்ட வேண்டும் என்ற எழுதப்படாத சட்டம் உள்ளது. ஆனால் தலைவர்கள் மட்டும் கனிம வளத்துறையில் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் திமுக குடும்பத்திற்கு ஒரு பைசா கூட கொடுப்பதில்லையா. கருணாநிதி காலத்து நபர் என்பதால் மு க ஸ்டாலினும் அவரிடத்தில் கெடுபிடி செய்வதில்லையா. என்றாலும் அவர் மீது மு க ஸ்டாலினுக்கு தொடர்ந்து அதிருப்தி இருந்து வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் கர்நாடகாவில் அமைச்சராக இருக்கும் ஜனார்த்தனன் ரெட்டி சட்டவிரோதமாக கனிமவளத்துறையில் மோசடி செய்த வழக்கில் ஆதாரங்களை கைப்பற்றிவிட்ட சிபிஐ அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துவிட்டது. இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் அமைச்சர் ஜனார்த்தனன் ரெட்டிக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை வழங்கியுள்ளது. அடுத்தபடியாக அமலாக்கத்துறையோ அல்லது சிபிஐயோ தமிழகத்தில் கனிம வளத்துறையில் நடந்து வரும் ஊழலை கையில் எடுத்தால் இதே நிலைதான் அமைச்சர் துரைமுருகனுக்கும் ஏற்படும் என்று அவர் மீது வந்துள்ள புகார்களை சொல்லி ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளார் மு க ஸ்டாலின். மேலும் ஏற்கனவே இந்த மணல் குவாரி முறைகேடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் அதை அமலாக்கத்துறை எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் தூசு தட்டலாம். அப்படி அவர்கள் கையில் எடுத்தால் துரைமுருகனுக்கு சிக்கல் மேல் சிக்கல்தான். இப்போது கர்நாடக அமைச்சருக்கு ஏற்பட்டுள்ள அதே கதி இவருக்கு ஏற்பட்டால் என்ன செய்ய முடியும், அது எப்படி தடுக்க முடியும் என்று கூறிய மு க ஸ்டாலின் இதே போன்ற காரணங்களை அவரிடத்தில் சொல்லி கனிம வளத்துறையிலிருந்து அவரை தூக்கி விடுவோம் என்று முடிவெடுத்து தற்போது அவரிடத்தில் இந்த இலக்காவை பறித்துவிட்டார். அந்த வகையில் கனிம வளத்துறையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக கோடி கோடியாக கொள்ளையடித்துள்ள அமைச்சர் duruimurugan அதில் சில கோடிகளை திமுக குடும்பத்திற்கு கொடுத்திருந்தாலும் இதிலிருந்து தப்பியிருப்பார். ஆனால் அவர் மொத்தத்தையும் தானே சுருட்டி கொண்டு ஏப்பம் விட்டுள்ளார். அதன் காரணமாகவே சரியான நேரம் பார்த்து கொண்டிருந்த மு க ஸ்டாலின் தற்போது கனிம வளத்துறையில் நடந்த ஊழலுக்காக கர்நாடக அமைச்சர் ஜனார்த்தன ரெட்டிக்கு ஏழு வருடம் சிறை தண்டனை உறுதியாகி இருப்பதை சொல்லி துரைமுருகனுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி அந்த இலாக்காவை அவரிடத்திலிருந்து பறித்து அமைச்சர் raghupathi க்கு கொடுத்திருக்கிறார் என்று இதன் பின்னணியில் நடந்த சீக்ரெட் தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சமாதான புறாவை பறக்கவிட்டு மாட்டிக்கொண்ட a.r.rahman. இசையமைப்பாளர் a.r.rahman தான் ஒரு முஸ்லீம் என்பதை நிரூபித்துவிட்டார். அதை உறுதிப்படுத்தும் வகையில் அவரது இணைய பக்கத்தில் போட்டுள்ள ஒரு பதிவு கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது ஜம்மு காஷ்மீர் உள்ள பகல்காம் பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்றார்கள். அப்போது a.r.rahman போன்றவர்கள் அதற்கு எந்த எதிர்கருத்தும் வெளியிடவில்லை. காரணம், வந்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதால் அதை வேடிக்கை பார்த்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது பாகிஸ்தான் இந்தியாவுக்கிடையே ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அவர் தனது இணைய பக்கத்தில் வெளியிட்டுள்ள ஒரு பதிவு கடுமையான விமர்சனங்களையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த பதிவில் அவர் இந்தியா பாகிஸ்தான் போரை குறிப்பிட்டு சமாதான புறாவை பறக்கவிட்டுள்ளார். அதை பார்த்து a.r.rahman பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பதிவிட்டு இருப்பதாக நெட்டிசன்கள் அவரை கடுமையாக திட்டி தீர்த்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி எதற்காக சமாதானமாக செல்ல சொல்கிறார்? காஷ்மீரில் இருபத்தி ஆறு அப்பாவிகளை கொன்று குவித்தார்களே, அதற்காக சமாதானமாக செல்ல சொல்கிறாரா? இல்லை பாகிஸ்தான் முஸ்லிம் நாடு என்பதால் சமாதானமாக செல்ல சொல்கிறாரா என்று பலரும் ஏ ஆர் ரஹ்மானை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். உண்மையிலேயே இவருக்கு தீவிரவாத தாக்குதல் மீது கோபம் இருந்தால் ஆரம்பத்திலே அதற்கு எதிராக பதிவிட்டு இருக்க வேண்டும். அப்போதெல்லாம் விட்டுவிட்டு இப்போது இந்தியா பாகிஸ்தானை தாக்குகிறது என்றதும் சமாதானமாக செல்ல வேண்டும் என்கிறார். அதோடு இஸ்லாமிய நாடான பாகிஸ்தானில் தான் தீவிரவாதிகள் முகாமிட்டுள்ளார்கள். அங்குள்ள ஒன்பது முகாம்களை இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி அழித்துள்ளது.
எண்பது தீவிரவாதிகளையும் அழித்தது. அப்படி இந்தியாவில் அழிக்கப்பட்ட தீவிரவாதிகளின் இறுதி சடங்கில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு பாகிஸ்தானே தீவிரவாதிகளை உருவாக்கி வைத்திருக்கிறது என்பது இதன் மூலம் உறுதியாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்நாட்டுக்கு a.r.rahman போன்றவர்கள் அறிவுரை சொல்லலாம். அதை சொல்லாமல் தீவிரவாதிகளை அழிக்கும் முயற்சியில் இந்தியா ஈடுபட்டால் சமாதான கொடியை பறக்க விடுவதா? அப்படியென்றால் காஷ்மீரில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஆறு பேர் உயிருக்கு a.r.rahman பதில் சொல்வாரா என்று கடுமையான கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். மேலும் தற்போது பாகிஸ்தான் இந்தியாவிற்கு இடையே போர் பதட்டம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த போர் நீடிக்கும் சூழல் உருவாகியிருப்பதால் இந்தியாவின் ராணுவ பலத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக ராணுவ தளபதி உபேந்திர திவேதிக்கு மத்திய அரசு கூடுதலான அதிகாரங்களை வழங்கியிருக்கிறது. அதாவது அனைத்து உத்தரவுகளையும் மத்திய அரசிடம் கேட்டுவிட்டுதான் செயல்பட வேண்டும் என்று எந்த நிர்பந்தமும் கிடையாது. சூழ்நிலைக்கு தகுந்தபடி கள நிலவரத்தை பொறுத்து தாக்குதலை நீங்களே நடத்தலாம் என்று கூடுதல் அதிகாரம் கொடுத்திருக்கும் மத்திய அரசு தற்போது கூடுதலாக ராணுவ வீரர்கள் தேவைப்படும் பட்சத்தில் பிரதேச ராணுவ வீரர்களை பாதுகாப்பு பணியில் நியமித்துக் கொள்ளலாம் என்று அதிகாரம் கொடுத்துள்ளார்கள். இந்த பிரதேச ராணுவ வீரர்கள் என்பவர்கள் இந்திய ராணுவத்துக்கு உதவியாக செயல்படும் தன்னார்வ தொண்டு அமைப்பாகும். அதன் காரணமாகவே தற்போது ராணுவ பலத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதனால் ராணுவ விதிகளின் அடிப்படையில் தேவையான அளவு இந்த பிரதேச ராணுவ வீரர்களை இந்திய ராணுவத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று ராணுவ தளபதிக்கு மத்திய அரசு கூடுதலான அதிகாரத்தை கொடுத்துள்ளது. இதன் காரணமாக தற்போது துடிப்பும் ஆர்வமும் கொண்ட பிரதேச ராணுவ வீரர்கள் இந்திய ராணுவத்தில் இணைக்கப்பட்டு வருகிறார்கள்.
பாகிஸ்தானின் நானூறு ட்ரோன்களை வீழ்த்திய இந்திய ராணுவம். தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் இந்திய ராணுவத்தின் தாக்குதலை சமாளிப்பதற்காக ஏர்பஸ் முன்னூத்தி இருபது ரக பயணிகள் விமானத்தை பாகிஸ்தான் கேடயமாக பயன்படுத்தி வருவதாக கர்னல் சோபியா குரோசி தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்திய வான்வெளியில் விமானங்கள் பறக்கவில்லை என்றாலும் பாகிஸ்தான் வான்வெளியில் பயணிகள் விமானங்கள் பறப்பதற்கு அனுமதி கொடுத்துள்ளார்கள். இப்படி பயணிகள் விமானம் பறந்து கொண்டிருந்தால் இந்தியா அதிநவீன ஏவுகணைகளை பாகிஸ்தான் மீது செலுத்த மாட்டார்கள் என்று இதை அவர்கள் கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். மேலும் நேற்று இரவு மட்டும் முப்பத்தாறு இடங்களை இலக்காக வைத்து நானூறு ட்ரோன்களை செலுத்தியது பாகிஸ்தான். ஆனால் இந்திய ஆயுதப்படை அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தினார்கள். அப்படி வீழ்த்தப்பட்ட ட்ரோன்களை தடயவியல் அதிகாரிகள் சோதனை நடத்திய போது அவை அனைத்தும் துருக்கியில் தயாரிக்கப்பட்ட அசிஸ்கா ட்ரோன்கள் என்பது தெரிய வந்துள்ளது என்று கூறியுள்ள சோபிதா குரோசி, முப்பது நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் செலுத்திய நானூறு ட்ரோன்களையும் இந்திய ராணுவம் பூமியில் விழுவதற்கு முன்பே வானத்திலேயே அழித்து செயலிழக்க வைத்திருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்.